நாங்க பொள்ளாச்சி ஷூட் பண்றப்ப அந்த பாட்டிங்க அந்த இவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, அந்த ஆன்டிஸ் எல்லாம் அந்த shooting வருவாங்கல்ல, நான் வந்து ஃபர்ஸ்ட் போயிடுவேன்.
Yeah, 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 yeah.
இவர் வந்து ஃபர்ஸ்ட் ஏழு மணிக்கு போயிட்டு ஆன் உட்காந்துடுவாரு. நான் வந்து ஒரு எட்டு மணிக்கு போவேன். அவரு எந்திரிச்சோடனே ரெடி ஆகி ரொட்டீன்ல போயிடுவாரு. எனக்கு வந்து ஷார்ட்டே வைக்க மாட்டான் director.
Okay, okay.
அவன் காலையிலே சொல்லிடுவான், Napoleon sir ஏழு மணிக்கு வந்துடுவாரு, நான் நீங்க வந்தா என்னால எடுக்க முடியாது, அவர் தான் எடுக்கணும்.
அவங்க
ஓகே, நான் மெதுவா அவர் ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் போவேன். இப்ப அவர் எடுத்துட்டு இருப்பாங்க, இவங்க எங்க போய் சுத்தி எல்லாம் எடுப்பாங்க. நான் அந்த செட்ல போய் அவர் உட்காருவேன். லைனா எல்லாம் அந்த வேலைக்கு கிளம்புவாங்க, அந்த லேடிஸ் அந்த ஆன்டிஸ் எல்லாம் வருவாங்க.
ஆ ஆ ஆ
அப்படியே அது ஒரு வீடு மாதிரி இருக்கும், அங்க முன்னாடி எல்லாம் நின்று இருப்பாங்க.
ம்
நான் ஜாலியா அவங்க கூட பேசுவேன், உட்காந்துட்டு இருப்பேன்.
ஆ
உங்க தாத்தா எங்க? டெய்லியும் நடக்கும், டெய்லியும் நடக்கும். ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன ஆயிடுச்சுன்னா, ப்ரொடக்ஷன் மேனேஜர் எல்லாம் கூப்பிட்டு போங்க, வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் கூப்பிட்டு எல்லாரும் நிப்போம், எல்லாம் கேங்கா நிப்போம். வருவாங்க, வராங்க வராங்க வராங்கன்னா டெய்லியும் வருவாங்க, டெய்லியும் வருவாங்க. ஒரு நாள் வந்து இவர் இவர் கரெக்டா வெளில வரப்ப போட்டோ எடுத்துட்டாங்க. நான் வந்து நான் எடுத்து தரேன், வெயிட் பண்ணுங்க. கரெக்டா வந்தா எடுத்துட்டாங்க.
ஆ.
எடுத்துட்டு இவர் போயிட்டாரு. போனோம்னா அப்படியே அவங்களுக்கு சரி, அவங்களுக்கு தாங்க முடியல, இப்படிலாம் பண்றாங்க. ஐயோ, இது என்னது பயங்கரமான இப்பவே இப்ப இப்ப எப்படி
ஆக்டர் நெப்போலியனோட மூத்த மகனான தனுஷ்க்கும் அக்ஷயாக்கும் கடந்த வருஷம் நவம்பர் மாதம் மேரேஜ் ஆயிருந்தது. ஜப்பான்ல டோக்கியோ சிட்டில பிரம்மாண்டமா நடந்த இந்த மேரேஜ்ல பல சினிமா செலிபிரிட்டிஸ் கலந்துக்கிட்டாங்க. ஆனா இதுல ஹிப்ஹாப் ஆதி மட்டும் கலந்துக்கவே இல்லை. அவர் ஷூட்டிங்ல பிஸியா இருந்ததால அந்த டைம்ல கலந்துக்க முடியாம போயிருக்கு. ஸோ இப்போ ஷூட்டிங் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறமா நெப்போலியனோட மகனான தனுஷையும் நெப்போலியனோட மருமகளையும் பாக்குறதுக்காக போயிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு anbarivu படத்துல தான் கூட nepoleon நடிச்சப்ப நடந்த நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்ல நெப்போலியனுக்கு நிறைய கிரஷ் எல்லாம் இருப்பாங்களாமா. ஆன்டில இருந்து பாட்டி வரைக்கும் பல பேர் nepoleon கூட ஒரு போட்டோ எடுக்கிறதுக்காக ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்களாமா. சோ அந்த படத்துல இவங்க ரெண்டு பேரும் தாத்தா பேர்னா தான் நடிச்சிருப்பாங்க. அதனால உங்க தாத்தா எப்ப வருவாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு nepoleon வந்ததுக்கு அப்புறமா போட்டோ எடுத்துட்டு தான் போவாங்களாமா. அந்த அளவுக்கு பொள்ளாச்சி சுத்தி இருக்க எல்லா ஏரியாலையும் நெப்போலியனுக்கு நிறைய ரசிகர்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. மேலும் அவங்களோட அன்பை காட்டுற விதமா தான் இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு nepoleon ஃபேமிலியை மீட் பண்ணும்போது ஹிப்ஹாப் ஆதி இந்த விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு.